Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஏப்ரல் மாதம் புதிய டிஜிட்டல் கொள்கை, கல்வித்துறையில் பாரிய மாற்றங்கள். வெளிநாட்டில் உள்ள இலங்கையர்களுக்கு வெளியான மகிழ்ச்சியான தகவல். கொழும்பில் ஐவர் மீது துப்பாக்கிச் சூடு, ஒருவர் பலி. வெளிநாட்டில் பதுக்கப்பட்டுள்ள பெருந்தொகை அரசு சொத்துக்கள் சிக்கலில் இருந்து தப்பிக்க நாமல் தீட்டும் சதித்திட்டம். பரபரப்பாகும் கொழும்பு, முன்னெப்போதும் இல்லாத மிக பலத்த பாதுகாப்பு. மீண்டும் சீரற்ற வானிலை, இரு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை. கொழும்பில் நள்ளிரவில் தீப்பற்றிய கார், இரட்டை கொலை சம்பவத்தில் குற்றவாளிகளின் சதி வெளிச்சமா? பெரும் துயரம், கட்குவாரியில் பறிபோன இரு உயிர்கள். மன்னாரில் கைப்பற்றப்பட்ட பெருந்தொகை ஆபத்தான பொருள். முப்பத்தி ஆறு மணித்தியாலத்துக்கான வானிலை முன் அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். சிறுவர்களின் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளிக்கும் வகையிலான புதிய டிஜிட்டல் கொள்கை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் அறிமுகப்படுத்தப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மொனராகலை ரோயல் கல்லூரியில் நடைபெற்ற கல்வி அதிகாரிகளுடனான சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி நிலுவையில் உள்ள ஆசிரியர் ஆட்சேர்ப்பு பரீட்சைகள் நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு அமைவாக நடத்தப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பட்டதாரிகளின் மேன்முறையீடுகளை கருத்தில் கொண்டு தகுதி காண் திகதியை திருத்துவதற்கு நீதிமன்ற அனுமதி கோரப்பட்டுள்ளது. இது ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு கணிசமான தீர்வை வழங்கும். மொனராகலை மாவட்டத்தில் உள்ள நூற்றி முப்பத்தி இரண்டு பாடசாலைகளுக்கு ஸ்மார்ட் போர்ட்ஸ் வழங்கும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக பத்து பாடசாலைகளுக்கு இவை பிரதமரால் கையளிக்கப்பட்டன. தரம் ஒன்று மாணவர்களுக்காக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள புதிய செயற்பாட்டு அடிப்படையிலான கற்றல் முறைகளை பிரதமர் நேரில் அவதானித்தார். கும்புக்கடை ஸ்ரீ சண்முகம் தமிழ் மகா வித்தியாலயம், மதுரகட்டிய மகா வித்தியாலயம் ஆகியவற்றுக்கு அவர் விஜயம் செய்தார். உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டதை அடுத்து மதுரகட்டிய மகா வித்தியாலயம் இனி மொனராகலை தர்மராஜ மகா வித்தியாலயம் என அழைக்கப்படும். பிரிவினா ஆசிரியர்களின் பிரச்சினைகளை தீர்க்கவும் பிரிவினா கல்வியை மேம்படுத்தவும் கல்வி அமைச்சின் குழுவிடம் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அத்துடன் பாடசாலைகளுக்கான நிதி ஒதுக்கீட்டில் வெளிப்படைத்தன்மையை பேணுமாறும் தரவுகளின் அடிப்படையில் விரைவான முடிவுகளை எடுக்குமாறும் அதிகாரிகளை பிரதமர் கேட்டுக் கொண்டார்.
அரசாங்கத்தின் பொது சேவைகளை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டத்தின் கீழ் வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்கள் தங்கள் பிறப்பு, திருமண மற்றும் இறப்பு சான்றிதழ்களை பெறுவதற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட இ பி எம் டி அமைப்பு வெற்றிகரமாக செயற்பட்டு வருகிறது. தற்போது அறுபத்தி இரண்டு தூதரகங்கள் மற்றும் உயர் ஸ்தானிகர் ஆலயங்களில் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகின்றது. இவை தொடங்கப்பட்ட முதல் ஆண்டில் எட்டாயிரத்தி இருபத்தி ஏழு நபர்கள் நேரடியாக பயனடைந்துள்ளனர். அரசு சேவைகளை மக்களுக்கு நெருக்கமாக கொண்டு வருவதற்கான அரசாங்கத்தின் திட்டத்திற்கிணங்க இ பி எம் டி திட்டம் ஆறு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஜனாதிபதி செயலகம் மற்றும் டிஜிட்டல் பொருளாதார விவகார அமைச்சின் தலைமையில் ஏழு நாடுகளில் முன்னோடி திட்டமாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை ஏழு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அறுபத்தி இரண்டு வெளிநாட்டு தூதரகங்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர் ஆலயங்களுக்கு விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இது வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்கள் பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ்களின் சான்றளிக்கப்பட்ட நகல்களை தங்கள் நாட்டில் உள்ள தொடர்புடைய தூதரகம் அல்லது உயர்ஸ்தானிகர் ஆலயத்திலிருந்து நேரடியாக பெற உதவும். இந்த சான்றிதழ்கள் சட்டப்பூர்வ அங்கீகாரத்துடன் வழங்கப்படுகின்றன. மேலும் இலங்கைக்கு திரும்பவோ அல்லது நீண்ட செயல்பாட்டில் ஈடுபடவோ தேவையில்லை. இந்த சேவை ஐரோப்பா, மத்திய கிழக்கு மற்றும் England, Italy, Australia, Canada, America, France, Germany, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஜப்பான், மலேசியா, இந்தியா மற்றும் பிற ஆசிய பிராந்தியங்களில் வசிக்கும் இலங்கையர்களுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. பிறப்பு, திருமண மற்றும் இறப்பு சான்றிதழ்களை வழங்குவதை டிஜிட்டல் மயமாக்குவதன் மூலமும் தூதரகங்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர் ஆலயங்களை நேரடியாக பதிவாளர் நாயகத்துறையுடன் இணைப்பதன் மூலமும் ஆவணங்களை செயலாக்குவதற்கான நேரம் கணிசமாக குறைக்கப்பட்டுள்ளது. இது ஆவணங்களின் நம்பகத்தன்மை மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்கின்றது. பதிவாளர் நாயகத்துறையின் தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்ப பிரிவால் வழங்கப்படும் நிகழ்நேர தொழில்நுட்ப ஆதரவு தூதரகங்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர் ஆலயங்கள் தடையின்றி தொடர்ந்து செயல்படவும் செயல்பாட்டு சிக்கல்களை தீர்க்கவும் உதவியுள்ளது. கொழும்பில் பதிமூன்று ஜிந்துப்பிட்டி பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த பகுதியில் உள்ள சிகை அலங்கார நிலையம் ஒன்றுக்குள் இந்த துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது கடை உரிமையாளர் உட்பட நால்வர் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சிகை அலங்கார நிலையத்துக்கு முடி வெட்டுவதற்காக வந்த மூன்று நபர்களில் ஒருவரே துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். கொழும்பு பதிமூன்று ஜிந்துப்பிட்டி பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவாகியுள்ளது. ஜிந்துப்பிட்டி விளையாட்டு மைதானத்துக்கு அருகிலே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
இதேவேளை தரங்கம அகுரேகுட பகுதியில் அமைந்துள்ள பல்பொருள் அங்காடி ஒன்றுக்கு முன்னால் சட்டத்தரணி ஒருவரும் அவரது மனைவியும் நேற்று பிற்பகல் சுட்டுக் கொல்லப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. காரொன்றில் வந்த குழுவினர் டி பிப்டி சிக்ஸ் ரக துப்பாக்கியை பயன்படுத்தி சுமார் பத்து தடவைகள் சுட்டுவிட்டு தப்பியோடியதாகவும் கூறப்படுகிறது. அரகலய போராட்டத்தின் பின்னணியில் வெளிநாட்டு சதி இருக்கின்றது என்று நாமல் ராஜபக்சே எம்பி சுமத்தியுள்ள குற்றச்சாட்டுகள் தோல்வியுற்ற அரசியல்வாதிகளின் விரக்தியை காட்டுகின்றன என்று தேசிய மக்கள் சக்தி அரசு பதிலடி கொடுத்துள்ளது. நாமல் ராஜபக்சவின் கருத்துக்கள் தொடர்பில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஊடகங்களிடம் தெரிவிக்கையில், அரகலய என்பது வெளிநாட்டு நிதியில் இயங்கியது அல்ல, அது ராஜபக்சக்களின் தவறான பொருளாதார கொள்கைகளால் மக்கள் பட்டினியால் வாடிய போது வெடித்த தன்னிச்சையான மக்கள் எழுச்சியாகும். எரிபொருள் வரிசைகளிலும் மின்சார தடையிலும் மக்கள் அவதிப்பட்ட போது இந்த தேசப்பற்று எங்கே போனது? மக்கள் வழங்கிய ஜனநாயக தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அதனை வெளிநாட்டு சதி என்று கூறுவது ஒட்டுமொத்த நாட்டு மக்களையும் அவமதிக்கும் செயலாகும். கடந்த காலங்களில் இடம்பெற்ற பாரிய நிதி மோசடிகள், ஊழல்கள் குறித்த விசாரணைகளை எமது அரசு தீவிரப்படுத்தியுள்ளது. வெளிநாடுகளில் பதுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் திருடப்பட்ட தேசிய சொத்துக்களை மீட்பதற்கான சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த விசாரணைகளில் இருந்து தப்பிப்பதற்கும் மக்கள் மத்தியில் மீண்டும் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்குமே நாமல் ராஜபக்சே இவ்வாறான ஆதாரமற்ற கருத்துக்களை கூறி வருகின்றார். கடந்த அரகலய போராட்டத்தின் போது அமைதியான முறையில் போராடிய இளைஞர்கள் மீது குண்டர் தாக்குதல்களை ஏவிவிட்டது யார் என்பது ஒட்டுமொத்த நாட்டுக்கும் தெரியும். அன்று அதிகாரத்தை பயன்படுத்தி இளைஞர்களை ஒடுக்கியவர்கள் இன்று அவர்கள் மீது ஆணைக்குழு அமைப்பதாக கூறுவது வேடிக்கையானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது காலப்பகுதியை பற்றி பேசும் நாமல் கடந்த காலங்களில் இளைஞர்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட அரச வன்முறைகளை முதலில் திரும்பி பார்க்க வேண்டும். நாம் எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் அல்லது அடக்குமுறைக்கும் அஞ்ச போவதில்லை. ஊழல்வாதிக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் எவ்வித அரசியல் தலையீடுகளுமின்றி தொடரும். பழைய திருடர்களை பாதுகாக்கும் அரசியல் கலாச்சாரம் இனி இலங்கையில் செல்லுபடியாகாது என குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் இன்று நடைபெறவுள்ள இந்திய பாகிஸ்தான் இடையிலான டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிக்காக முன்னெப்போதும் இல்லாத வகையில் மிக பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று நடைபெற்ற தேசிய பாதுகாப்பு பேரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி இந்த விசேட பாதுகாப்பு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று நடைபெற்ற தேசிய பாதுகாப்பு பேரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி இந்த விசேட பாதுகாப்பு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இதன்படி கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் சுமார் இரண்டாயிரத்தி எண்ணூறு போலீஸ் அதிகாரிகள், கொழும்பு குற்ற தடைப்பிரிவு மற்றும் அரசு புலனாய்வு சேவை அதிகாரிகள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மைதானத்தின் முழுமையான பாதுகாப்பு மற்றும் வீரர்கள் ராஜதந்திரிகளின் பாதுகாப்பிற்கு போலீஸ் விசேட அதிரடிப்படை பொறுப்பேற்றுள்ளது. மேலும் எழுநூற்றி ஐம்பது இராணுவத்தினரும் கொமாண்டோ படையினரும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். வான்படையின் ஹெலிகாப்டர்கள் மற்றும் ட்ரோன் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. அனுமதியற்ற ட்ரோன்களை தடுக்க ஜமார்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இணையவழி தாக்குதல்களை தடுக்க சைபர் குற்றத்தடுப்பு பிரிவின் விசேட குழுவும் களமிறக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவி வரும் சீரற்ற வானிலை காரணமாக நுவரெலியா மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் சில பகுதிகளுக்கு மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி நுவரெலியா, வலப்பனை மற்றும் நில்தண்டாகின்ன பகுதிக்கு இரண்டாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மாத்தளை வில்கமுவ பகுதிக்கு முதலாம் நிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நிலத்தில் வெடிப்புகள் தோன்றுதல், மரங்கள், மின்கம்பங்கள் சாய்வடைதல் மற்றும் நீரூற்றுகள் திடீரென தோன்றுதல் போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் அங்கிருந்து உடனடியாக வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மண் சரிவு தொடர்பான ஏதேனும் அவசர அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தையோ அல்லது அந்தந்த பகுதி கிராம உத்தியோகத்தரையோ தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. தலங்கம அகுரேகொட குட்டியாவத்த துணை வீதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் வழக்கறிஞர் திரு புத்திக மல்லவராட்சி மற்றும் அவரது மனைவி உயிரிழந்த சம்பவத்துடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் காரொன்றை நுகேகொட பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவு கண்டுபிடித்துள்ளது. போலீஸ் தகவலின்படி குறித்த கார் காலி அகலியா பகுதியில் கைவிடப்பட்டதாக கிடைத்த தகவலை அடுத்து அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு சென்றனர். அப்போது அந்த வாகனம் தீப்பிடித்த நிலையில் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இரட்டை கொலையில் வெளிநாட்டில் மறைந்திருப்பதாக கூறப்படும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல் குழுவைச் சேர்ந்த கரந்தெனிய சுத்தா என அழைக்கப்படும் ஜேலத் சில்வா தொடர்புடையராக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். முன்னதாக உயிரிழந்த வழக்கறிஞர் கரந்தெனிய சுத்தாவுக்காக நீதிமன்றத்தில் ஆஜராகி இருந்ததுடன் பின்னர் அவரது முக்கிய போட்டியாளராக கருதப்படும் லொகுபட்டி என்பவரின் வழக்கிற்காகவும் ஆஜராகி இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் தகவல் கசிவு ஏற்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் இந்த கொலை சுத்தாவின் தரப்பினரால் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்று விசாரணையில் கருதப்படுகிறது. சம்பவம் தொடர்பாக நுகேகொட பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது.
பண்டாரவளை லியகங்கவல மாப்பட்டிய பகுதியில் உள்ள கற்குவாரியில் கற்பாறைகள் சரிந்து விழுந்ததில் பாறைகளுக்கு அடியில் சிக்கி இருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். சம்பவத்தில் தொழிலாளர்கள் இருவர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் சனிக்கிழமை நேற்று இடம்பெற்றுள்ளது. பண்டாரவளை பூனாகலை வீதியில் பதினாறு தொடக்கம் பதினேழு கிலோமீட்டர் தூண்களுக்கு இடையில் இந்த கல்குவாரி அமைந்துள்ளது. மன்னார் கடல் பகுதியில் கடற்படையினரால் முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனையின் போது ஐம்பது கிலோவுக்கும் அதிகமான கசிஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேகத்துக்கிடமான முறையில் பயணித்த டிங்கி படகு ஒன்றை சோதனையிட்ட போதே இந்த போதைப் பொருள் மீட்கப்பட்டதாக கடற்படையினர் தெரிவித்தனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் மேலதிக விசாரணை மற்றும் சட்ட நடவடிக்கைகளுக்காக அவர்கள் காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட உள்ளனர். அடுத்த முப்பத்தி ஆறு மணித்தியாலத்தில் மத்திய ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இப்பகுதிகளில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் வரையில் லேசான மழையும் பெய்யக்கூடும். வடக்கு வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை, மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பெய்யும். ஏனைய பகுதிகளில் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேற்கு சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரை கனமழை பெய்யக்கூடும். மேற்கு சப்ரகமுவ மத்திய மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் மூடுபனியும் காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது ஏற்படும் அபாயங்களை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். தமிழொலி ஒரே பார்வையில் இன்றைய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழொலி யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.